ஸோ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாத்மா காந்தி வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி ஆட்டோபயோகிராஃபியில் படித்த வந்து ஒரு சம்பவம் தான் இது. ஸோ மகாத்மா காந்தி பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஏஜில் இருக்கும்போது அவரும் அவரோட ஃப்ரெண்டு என்ன செஞ்சாங்கன்னா, அவர் ஃப்ரெண்டு வந்து நான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்களா. எங்கே கூட்டிகிட்டு போனாருன்னு பார்த்தீங்கன்னா விபச்சார விடுதி. ஸோ விபச்சாரிகள் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்து கூட்டிட்டு போனாங்களா. அப்படி கூப்பிட்டு போகும்போது மகாத்மா காந்தியோட ஃப்ரெண்டு வந்து அவர் வந்து விபச்சாரியோட போயிட்டாரா. மகாத்மா காந்தி வந்து ஒரு விபச்சாரி கூட தள்ளி ரூமில் தள்ளி கதவை சாத்திட்டாங்களா. ஸோ காந்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூச்சமான ஒரு ஆள், ரொம்பவே கூச்ச சுபாவம் உள்ள ஒரு ஆள். அதனால் அந்த விபச்சாரி கிட்ட பார்த்தீங்கன்னா அவர் எதுவுமே பண்ணாமல் அப்படியே சைலண்ட்டாகவே உட்காந்துருக்காரு. உடனே அந்த விபச்சாரி வந்துட்டு, யாரா நீ, இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த விபச்சாரி வந்து அவங்கள காந்தியை வந்து வெளியே தள்ளிட்டாங்களா. ஸோ கதவுல வெளியே தள்ளி கதவு பூட்டிட்டாங்களா. ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி என்ன சொல்கிறாருன்னா, கூச்ச சுபாவம் தான் என்னை வந்து நேர்மையாக இருக்க வச்சுது, நான் கூச்சமாக இருக்கக்கூடிய அந்த தன்மை தான் என்னை நேர்மையாக இருக்க வச்சுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் ஆட்டோபயோகிராஃபியில் வந்து சொல்கிறாரு. ஸோ கூச்சமாக இருக்கிறதும் நல்லதுக்கு தான். நிறையா தவறான விஷயங்களை இருந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு கூச்ச சுபாவமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கூச்ச சுபாவமாக இருக்கக்கூடிய பையன் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசவே மாட்டான். அப்படி பேசாமல் இருக்கிறதே நல்லது. ஸோ பேசினா என்ன ஆகும்? அட்ராக்ஷன் க்ரியேட் ஆகும், லவ் ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டு பேர் பேசுவாங்க, பழகுவாங்க, அப்புறம் சண்டை போட்டு பிரிவாங்க. அப்போ ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வளரும். அதுக்கு கூச்ச சுபாவமாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காந்தியோட வாழ்க்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகாத்மா காந்தி என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மனுஷனுக்கு மனக்கட்டுப்பாடு இருக்கோ அவன் தான் சுதந்திரமான மனுஷன் அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு மனுஷன் தன்னோட மனசை கட்டுப்படுத்திட்டானோ அவன் இந்த உலகத்தை கட்டுப்படுத்துவான். ஸோ அவனை யாருமே அவன் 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 வந்து எதை பற்றியுமே மயங்க மாட்டான், ஏன்னா அவன் மனசை கட்டுப்படுத்திட்டான். ஸோ அவன் தான் சுதந்திரமான மனுஷன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நன்றி.